கொரோனா பரவல் அதிகம் உள்ள நிலையில் கோவை காக்காசாவடி பகுதியில் உள்ள தனியார் கிளினிக்கில் காய்ச்சல் அறிகுறியுடன் வருவோருக்கு சிகிச்சை அளித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து திருமலைபாளையம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருந்து சென்ற மருத்துவ அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகள் சோதனையிட்ட போது கிளினிக் வைத்து படுக்கை வசதிகளுடன் சிகிச்சை அளித்து வந்தது தெரிய வந்தது. மேலும் மருத்துவர் இல்லாமல் உதவியாளர் செவிலியரை கொண்ட சிகிச்சை அளித்து வந்த திடுக்கிடும் தகவல் தெரிய வந்தது. கொரோனா நோயாளிகளுக்கு காய்ச்சலுக்கான சாதாரண சிகிச்சை அளித்து வந்த நிலையில் உரிய சிகிச்சை இன்றி கொரோனா நோயாளிகள் வீடு திரும்பி ஊருக்குள் வலம் வந்ததால் கொரோனா பரவல் அதிகரித்ததாக தெரிகிறது. இதனை அடுத்து மருத்துவ அதிகாரிகள் பரிந்துரைப்படி காக்காசாவடி போலீசார் மற்றும் எட்டிமடை பேரூராட்சி அதிகாரிகள் அங்கு சீல் வைத்தனர். இதேபோல் திருமலைபாளையத்தில் பள்ளியில் வைத்த செவிலியர் மருத்துவம் பார்த்ததால் பள்ளி மூடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கொரோனா காலத்தில் பணத்திற்காக ஆசைப்பட்ட கொரோனா நோயாளிகளுக்கு சாதாரண காய்ச்சல் என கூறி சிகிச்சை அளிப்பதோடு அரசு மருத்துவமனை அல்லது ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தகவல் அளிக்காமல் இருப்பதாக வெளியான தகவல் அனைவரிடத்தும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.